Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி ஒரு பெரிய அப்டேட் இருக்குது. ஈரான் ரீசெண்டாக ஒரு மிசைல் அட்டாக் பண்ணியிருக்கு. யார் மேலே அட்டாக் பண்ணியிருக்குன்னா யூஎஸ் மிலிட்ரி பேஸ் மேலே, ஸ்பெஷலி கட்டார் அண்ட் ஈராக்கில் இருக்கிற யூஎஸ் பேசஸ் மேலே தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் ஒரு ஷாக்கிங்கான மூமெண்ட்டாக இது நேற்று இரவு இருந்திருக்கு. ஸோ இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன நடந்துச்சு எக்ஸாக்ட்லி? ஜூன் 23, 2025 ஈரானோட ஆர்மியான இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கார்ப்ஸ்னு சொல்லக்கூடிய RIGC ஒரு மிலிட்ரி ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த ஆப்ரேஷனோட பேர் என்னன்னா அனௌன்சியேஷன் ஆஃப் விக்டரி. அதோட மீனிங் என்னன்னா அவங்களோட வெற்றியை அனௌன்ஸ் பண்ற ஒரு யுத்தமா இருக்க போகுதுன்னு சொல்லி மீனிங்ல இந்த பேரை வச்சிருக்காங்க. அந்த ஆப்ரேஷன்ல அவங்க மிசைல் ஃபயர் பண்றாங்க. 2 யூஎஸ் மிலிட்ரி பேஸ் மேல அந்த மிசைலை அனுப்புறாங்க. ஒன்று கட்டார்ல இருக்கிற அல் உதைட் ஏர் பேஸ் மேல, இன்னொன்று ஈராக்ல இருக்கு. ஏன் ஈரான் அட்டாக் பண்ணுச்சுன்னா பதிலடி கொடுக்கறதுக்காக. யூஎஸ் கொஞ்ச நாளுக்கு முன்னால ஈரானோட நியூக்ளியர் பிளான்ட் மேல ஏர் ஸ்ட்ரைக் போட்டிருந்தாங்க. ஸோ ஈரான் சொன்னாங்க, நீங்க நம்ம மேல அட்டாக் பண்ணா நாங்களும் உங்க பேஸ் மேல மிசைல் அனுப்புவோம்னு சொல்லி. பட் லக்கிலி கட்டார்ல மிசைல்ஸ் ஃபுல்லாக டார்கெட் போகலை. கட்டாரோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைல்ஸை மிட்வேலே ஸ்டாப் பண்ணிட்டு. ஸோ கட்டார் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மிசைல்ஸ் வந்தது, ஆனால் நம்ம அதை டிஃபென்ஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணியாச்சு, அதனால எந்த விதமான டேமேஜும் இல்லை, யாருக்கும் எந்த விதமான காயங்களும் இல்லைன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. யூஎஸ் என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ் கவர்மெண்ட்ல மிலிட்டரி ஹெட் குவார்ட்டர்ஸ்ல இமீடியட்டா அலர்ட் லெவலில் இன்க்ரீஸ் பண்றாங்க. பிரசிடென்ட் ட்ரம்ப் அர்ஜென்ட்டா ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கை அரேஞ்ச் பண்றாரு. அண்ட் அவர் என்ன வார்ன் பண்றாருன்னா, இப்படி ஈரான் மறுபடியும் அட்டாக் பண்ணுச்சுன்னா நாம அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, அதுவும் இன்னும் பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ்ல அது இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. கட்டார் கவர்மெண்ட் ஸ்ட்ரைட்டா ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஷெல்டர் இன் பிளேஸ்னு சொல்லி வார்னிங்கை பப்ளிக்கு கட்டார் கொடுத்திருக்கு. பப்ளிக்கு சேஃப்டி தேவை, ஸோ வீடுகளில் இருக்க சொல்லி மிசைல் ட்ராவல் பண்ண பாசிபிள் இருக்குன்னு சொல்லி அலர்ட் கொடுத்திருக்காங்க. அண்ட் யூஎஸ் ஒஃபிஷியலாக என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் நெக்ஸ்ட் கொஞ்ச நாட்களுக்குள்ள திரும்பி மிசைல் போடலான்னு சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ பெஸ்ட் என்னன்னா டிப்ளமேட்டிக் சொல்யூஷனுக்கு போறது தான், இந்த யுத்தத்தை அவாய்ட் பண்றது தான் பெஸ்ட்னு சொல்லி ஒஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அடுத்து இருக்க போற ஒரு விஷயம் தப்பா போனா கூட மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாவே யுத்தத்துக்கு போகலாம். இந்த சைக்கிள்ல ஒரு மிஸ்டேக், இன்னும் ஒரு அட்டாக், அதுக்கப்புறமா டோட்டலா யுத்தம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி கெஸ் பண்றாங்க. கல்ஃப் ரீஜன்ல political and military stability collapse ஆகும். ஸோ இந்த உலகத்தோட லீடர்ஸ் இப்போ என்ன ட்ரை பண்றாங்கன்னா, ஏதாவது பேசி பீஸ் ஸ்டாப் பண்ணி இந்த யுத்தத்தை ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லித்தான். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.